சீமானின் சின்னம் என்ன ஆச்சு? சீமான் எடுத்த முக்கிய முடிவு, புதிய சின்னம் இதுதானா அப்படிங்கிற தலைப்பில் தான் நம்ம இன்றைக்கி இந்த காணொலியை காண இருக்கோம். தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். கரும்பு விவசாய சின்னம் வேறு ஒரு கட்சிக்கு வழங்கப்பட்டிருப்பதால் நாம் தமிழர் கட்சிக்கு என்ன சின்னம் கிடைக்கும் அப்படிங்கிற கேள்வி தான் மக்கள் மத்தியில் பெருமளவுக்கு எழுந்திருக்கு. அதற்கு முக்கிய காரணம் நாம் தமிழர் கட்சி ஒட்டி கொண்டிருந்த அந்த ஸ்டிக்கர்ஸ், அதுக்கப்புறம் பேனர்ஸ், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா போஸ்டர்ஸ் அப்படின்ட்டு எல்லா வகையிலுமே சீமானின் சின்னம் என்ன அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கியூரியாசிட்டியை உருவாக்கியிருக்காங்க. 2019 மற்றும் 21 தேர்தலில் நாம் தமிழர் கட்சிக்கு கரும்பு விவசாய சின்னம் தேர்தல் ஆணையம் ஒதுக்கியிருந்தாங்க. 24 நாடாளுமன்ற தேர்தலில் தாமதமாக விண்ணப்பித்தார்கள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சின்னத்தை வேற ஒரு கட்சிக்கு கொடுக்கப்பட்டு இந்த நிலையில் கரும்பு விவசாய சின்னம் வேணும் அப்படின்னு சொல்லி டெல்லி உயர்நீதிமன்றத்தை நாம் தமிழர் கட்சி நாடிய போது வழக்கு தள்ளுபடியானது. உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்துள்ள நாம் தமிழர் கட்சியோட மனு விசாரிக்கப்படுவதில் தாமதமாகிக்கிட்டே போய்கிட்டு இருக்கு. எனவே கரும்பு விவசாய சின்னம் இல்லை அப்படின்னா கூட ஏதாவது ஒரு சின்னத்தை பெறுவோம் அப்படிங்கிற ஒரு மனநிலைக்கு நாம் தமிழர் கட்சி உறவுகள்லாம் வந்துட்டாங்க. புதிய சின்னத்தை தேர்வு செய்து தேர்தல் ஆணையத்துக்கு அனுப்புகிற வேலைகள் எல்லாமே தொடங்கி இருப்பதாகவும் நமக்கு தெரிய வந்திருக்கு. இது தொடர்பாக பேசி சில விவரம் அறிந்தபோது கரும்பு விவசாய சின்னம் கிடைப்பதில் தாமதமாகிறதால ஆட்டோ சின்னத்தை பெற்றலாம் அப்படிங்கிற ஒரு பேச்சு இருந்தது. அது கட்சிக்குள்ளே ரொம்ப வலுவாகவே இருந்தது. ஆட்டோவை பெற்றுவிட்டால் சின்னத்தை கொண்டு சேர்ப்பதில் சிரமம் இருக்காது, உடனே சேர்த்துடலாம் அப்படின்னு நினைக்கும்போது சீமான் அதற்கு இசைவு தெரிவித்திருந்தால், ஆனால் துரதிருஷ்டவசமாக அதனையும் வேற ஒரு கட்சிக்கு தேர்தல் ஆணையம் ஒதுக்கியிருந்தது. இதனால் கட்சியினர் மிகப்பெரிய ஒரு அப்செட் ஆகிட்டாங்க. தேர்தலுக்கான நாட்கள் ரொம்ப குறைவாக இருப்பதால் சின்னம் கிடைக்காதால தலைமை ஒருங்கிணைப்பாளர் பிரச்சாரத்தை தொடங்கக்கூடிய சூழலும் நிலவுகிறது. எனவே ஏதாவது ஒரு சின்னத்தை பெற்று களத்திற்கு வருவோம் அப்படின்ட்டு நாம் தமிழர் கட்சியினர் தற்போது ஆயத்தமாயிருக்காங்க. கட்சியின் உள்விவகாரம் அறிந்த சிலரே இந்த தேர்தலில் நாம் தமிழர் கட்சி எதிர்பார்க்கும் சின்னத்தை தேர்தல் ஆணையம் அவ்வளவு எளிதாக தந்துவிடாது, ஆட்டோ சின்னம் கிடைக்கும் என பெரிதும் நம்பினோம். அதனை மனதில் வைத்து மஞ்சள் வண்ணத்தில் நாம் தமிழர் கட்சியின் சின்னம் என போஸ்டரை ஊர் ஊராக ஒட்டினோம். ஆனால் அதுவும் வேறு கட்சிக்கு போய்விட்டது. தென்னந்தோப்பு, பேனா முனை சின்னங்களும் ஏற்கனவே ஒதுக்கப்பட்டுவிட்டது. விவசாயம் சம்பந்தப்பட்ட எந்த சின்னத்தையும் பட்டியலிலே வைக்கவில்லை தேர்தல் ஆணையம். இதுவரை யாரும் தேர்வு செய்யாத சின்னம் என்னென்ன அப்படின்னு சொல்லி தேடினா படகு, கப்பல், மைக், தீப்பெட்டி, பழக்கூடை, வைரக்கல், தடி உள்ளிட்ட சின்னங்கள் இருக்கிறது. மற்றபடி தலைக்கவசம், ஜன்னல், செருப்பு, கால்பந்து, ஆப்பிள், சிசிடிவி கேமரா என துளியும் ஏற்கத்தக்க சின்னங்களே இல்லை. அதே சமயம் என்ன சின்னத்தை தேர்வு செய்யலாம், அதன் நடைமுறைகள் என்னவென்று ஆலோசனை கட்சிகள் கூட்டங்கள்லாம் போய்கிட்டு இருக்கு. உச்சநீதிமன்றத்தில் கரும்பு விவசாய சின்னத்திற்கான வழக்கும் வர இருப்பதால் நாம் தமிழர் கட்சியினுடைய சின்னம் என்ன அப்படிங்கிறதுக்கு ரொம்ப ஆவலோடு காத்துட்ருக்காங்க. சின்னம் தொடர்பான வழக்குகளில் அனுபவம் பெற்ற வழக்கறிஞர் சக்திவேல் அப்படிங்கிற ஒருத்தர்கிட்ட பேசும்போது உச்சநீதிமன்றத்தில் கரும்பு விவசாய சின்னம் தொடர்பான இந்த விசாரணை எப்படி நடக்கும், அதன் தீர்ப்பு என்னவாக இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லவே முடியாது. அதே நேரத்தில் இந்த குறுகிய காலத்தில் உச்சநீதிமன்றத்தில் ஒரு தீர்ப்பு கிடைக்குமா என்பதையும் நம்மளால் உறுதியாக சொல்ல முடியாது. ஒரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா வழக்கு நடந்தாலும் மறுபக்கம் பொது சின்னம் கேட்டு கட்சி தரப்பில் தேர்தல் ஆணையத்தில் விண்ணப்பிக்கலாம். 15 சின்னங்கள் அடங்கிய பட்டியலை அவர்கள் ஆணையத்திடம் வழங்கியிருக்கணும், அல்லது ஒவ்வொரு புதிய சின்னத்தை டிசைன் செய்து அதனை ஒதுக்க வேண்டும் அப்படின்னும் கோரிக்கை வைக்கலாம். ஆனால் தேர்தல் நெருங்கி வருவதால் என்ன நடக்கும் அப்படிங்கிறது இப்போ வரைக்கும் தெரியல, பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இன்றைய தினம் அண்ணன் சீமான் அவர்கள் வந்து 40 வேட்பாளர்களையும் ஒரு சேர கூட்ட அண்ணா நகரில் ஒரு மீட்டிங் நடக்குதுங்க. 2 நாள் கழித்து 40 வேட்பாளர்களுக்கான அறிமுகம் கூட்டம் நடக்குது. இன்று அல்லது 2 நாள் கழித்து நிச்சயமாக சின்னம் குறித்த தகவல் வெளியாகும் அப்படிங்கிறதுல துளியளவும் சந்தேகம் வேண்டாம். அதனால் ஒரு வழியாக இந்த பிரச்சனைக்கெல்லாம் முடிவு வரப்போகுது அப்படிங்கிறதான் உறவுகளிடம் சொல்லிக்கொள்வது. அண்ட் இந்த நிகழ்வு குறித்து உங்களது பார்வைகள் என்ன அப்படிங்கிறத மறக்காம நம்மளுடைய பின்னோட்டத்தில் பதிவிட்டுடுங்க.